உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மகிழ்ச்சியான வருஷத்திலும் வறட்சியான வருஷத்திலும் தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் அப்படின்னு இங்கே வாக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வாசி இந்த வார்த்தை வாசிக்கப்பட்டதான அந்த வாக்கியத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, கடவுள் மேல நம்பிக்கையா இருந்து அவரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனா பாக்கியம் உள்ளவன். இவ்வளவு ஒரு மகத்துவம் உள்ள காரியங்கள் பார்த்தீங்களா? நிறைய காரியங்களை இந்த உலகத்தின் மத்தியில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நிறைய நம்ம மிஸ் பண்ணிருக்கிறோம், நிறைய நம்ம இழந்திருக்கிறோம். ஆனா இங்க வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் அவன் என்ன பண்ணா பாக்கியமாய் இருப்பான். அது மாத்திரமல்லாமல் மலை, அதாவது இந்த மரத்தை குறித்து இங்க பேசப்பட்டிருக்கிறது. நீர்த்தார்கள் ஓரமாய் நடப்பட்ட ஒரு நல்ல மரம் நம்ம பார்ப்போம். ஒரு சில மரங்களை தோப்புல பார்த்தோம்னு வைங்களேன், நிறைய தோப்பு மரத்துல இரு மரங்கள் இருக்கும் தோப்புல. ஆனா அந்த கால்வாய் ஓரமா இருக்கிற அந்த மரத்தை பாத்தீங்களா, இல்ல ஒரு செடிங்களை பாத்தீங்களா, அது ரொம்ப செழிப்பா இருக்கும். ஏன்னா அதன் பக்கமா தண்ணி எப்பொழுதுமே பாய்ந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை அந்த செடிகள் கூட வாடி வதங்கி போயிடலாம். அந்த மரத்தை அந்த கால்வாய் ஓரமா இருக்கிற அந்த மரமா அந்த செடியும் கொடியும் பாத்தீங்கன்னா ரொம்ப செழிப்பா இருக்கும். அது போலவே மனுஷனுடைய வாழ்க்கை இருக்கும் என்று இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் இப்ப சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையில நம்ம காணப்படுகிற பொழுது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு வியாதி வந்துருச்சுன்னா நம்ம சோர்ந்து போயிடும், ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம தளர்ந்து போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனை மேற்கொள்ள முடியலன்னா ரொம்ப நம்ம என்ன பண்றோம்னா வெக்ஸ் ஆயிரும். ஆனா இங்க வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, கடவுளை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறவன் அவன் பாக்கியவான். அவன் என்ன பண்ணுவான்னா அதையெல்லாம் அவன் திருப்பிக் கொள்வானா, அதை ஆசீர்வாதமா ஏற்றுக் கொள்வானா. அவன் என்ன பண்ணுவானா, சோர்ந்து போகாமல் பலத்தோடு கூட இந்த மரத்தை போல ஏற்ற காலத்துல எல்லா காரியங்களும் அவன் பெற்றுக் கொள்கிறவனா இருப்பான். அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த வார்த்தை இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அவரை நம்பிக்கையாய் வைத்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது இந்த மரமானது எப்படியாய் தன்னுடைய இலை உதிராமல் பச்சையாய் இருந்து வறட்சியான காலங்களிலும் அது வறட்சி இல்லாம நல்லா செழித்து ஏற்ற காலத்துல கனி தருகிறது போல நம்ம கடவுளோடு கூட இணைந்து இருப்போம் என்று சொன்னால், அவர் மேல் நம்பிக்கையா இருப்போம் என்று சொன்னால், இப்படியாக இருக்கிற சூழ்நிலைகள், நம்மளுக்கு எதிராக இருக்கிற எல்லா விதமான காரியங்கள் மத்தியிலும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மளை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராம். இதுதான் அதனுடைய வாக்கியத்தினுடைய அர்த்தம். ஆகையால நம்ம யாரை நம்பாம மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனை நம்புவதை காட்டிலும் கடவுள் மேல நம்பிக்கை இருப்பதுதான் நலம்.
இவ்வளவு ஒரு மகத்துவமுள்ள காரியங்களை பார்த்தோம்னா மனுஷன் அப்படிதான் இன்னைக்கு இருக்கிறாங்க. யாரையும் நம்ம நம்பி ஜீவிக்க முடியல. நம்பி ஒரு வார்த்தையை அவங்களோடு கூட நம்ம பயணிக்க முடியல. சடனா அவங்களுடைய நிலைமைகள் மாறிடுது, அவங்க வார்த்தைகள் மாறிடுது, அவங்க சிநேகங்கள், அவங்களுடைய அன்புகள் எல்லாம் தணிந்து போயிடுது. ஆனா ஒருபோதும் மாறாதவர், நம்மளை நேசிக்கிறவரும் நம்மளை இந்நாள் வரையிலும் பாதுகாத்து வருகிறவரும் ஆகிய கடவுள் மட்டும்தான் என்றைக்குமே வாக்கு மாறாதவரும் நிலை தடுமாறாமல் ஒருவராய் நம்மளை நேசிக்கிறவர் ஒருவர் மாத்திரம்தான். ஆகையால அவரை பாக்கியமாய் அவரை நம்பி இருக்கிறவங்க பாக்கியவான்கள், எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பார்களா இருப்பாங்க. ஆகையால இந்த வார்த்தையினோட நீங்க கடவுளை நோக்கி நம்பி இருங்க. விசுவாசம், அத நம்பிக்கை தான் எல்லாவற்றையும் கொண்டு வரும். ஆகையால அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஆசீர்வாதம், அதனோடு கூட எப்போதும் நமக்கு வேதனையை கூட்ட மாட்டார். ஆகையால் அவரை நம்பி இருங்கள், பாக்கியம் உள்ளவர்களாய் ஜீவியுங்கள். இலை உதிராத இருக்கிற மரத்தை போலவும் ஏற்ற காலத்துல கனி தருகிற மரங்களை போலவும் நம்ம செழிப்பா இருக்க அவர் மேல் நம்பிக்கையா இருப்போம். நம்மளை அவர் ஆசீர்வதிப்பார். சிந்தனையோடு கூட நம் கண்களை மூடி ஒரு சிறு பிரார்த்தனை நாம் ஏறெடுத்து.